ஒரு நாள், சிறு ஹனுமான் மிகவும் பசித்திருந்தான். அப்போது அவன் வானத்தில் சூரியனை பார்த்தான். சூரியன் மிகவும் பிரகாசமாகவும் சுவையாகவும் உள்ள பழம் போல தெரிந்தது. ஹனுமான் அதனை ஒரு பழமாக கருதி சாப்பிட எண்ணினான். அவன் சூரியனை பிடிக்க வானத்தில் உயரத்துக்கு உயரம் பறந்தான். அவனுடைய சக்தி மிக அதிகமானதால், அவன் சூரியனை நெருங்க ஆரம்பித்தான். இது உலகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தியது, ஏனெனில் சூரியன் அந்த நேரத்தில் சூரிய அஸ்தமனத்திற்கும் காலச்சக்கரத்திற்கும் மிகவும் முக்கியமானது. இந்தச் சூழலில் தேவகளும் தேவர்களும் இந்திரனை சரணடைந்தார்கள். அதனால் இந்திரன் தனது வஜ்ராயுதத்தை இடி வாளை பயன்படுத்தி ஹனுமானை அடிக்க முயன்றான். வஜ்ராயுதம் ஹனுமானின் தலையில் பட்டதால் அவன் மயங்கி கீழே விழுந்தான். இதை பார்த்த பவனதேவன் காற்றுத்தேவன் கொதித்து உலகத்தில் காற்றை நிறுத்தினார். இதனால் எல்லா உயிர்களும் சிரமப்பட்டன. தெய்வங்கள் எல்லாம் சேர்ந்து பவனனை சமாதானப்படுத்த முயன்றனர். அவனுக்கு ஹனுமானின் வாழ்க்கையை மீட்டு பல வரங்களை அளிக்க முடிவு செய்தனர். சூரியன் அவனை வலிமையான பாமர குருவாக ஏற்றுக்கொண்டான். பிரம்மா, விஷ்ணு, சிவன் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் அவனை பரிபாலிக்கக்கூடிய பல வரங்களை வழங்கினர். இதன் பின் ஹனுமான் தன்னுடைய சக்தியை உணர்ந்து தன்னுடைய திறமைகளை மறைத்து தன் அசாதாரண வாழ்க்கைக்கு முன் சென்றான்.